வணக்கம். மாலை முரசு தொலைக்காட்சியோட makkal arangam விவாத நிகழ்ச்சி 4 மணி போட்டி நாடாள போவது யார், இதுதான் தலைப்பு. naam tamilar கட்சி சார்பாக அண்ணன் சாட்டை துரைமுருகன். இதுல அண்ணன் துரைமுருகன் பேசுறப்ப தவெகவை சேர்ந்த தற்குறி கூட்டம் அரங்கத்துல உட்கார முடியாம கதர்னாங்க, பதர்னாங்க, கண்ணீர் வெடிச்சாங்க, ஒப்பாரி வச்சாங்க, ஓலமிட்டாங்க. கடைசியா தகராறு பண்ணியாவது ஆட்டத்தை கலைச்சிருவோம்னு முயற்சி பண்ணாங்க. அதுவும் தோல்வியை முடிஞ்ச பிறகு மூஞ்ச தொங்க போட்டு போயிட்டாங்க. அதுல பேசுறப்ப அண்ணன் துரைமுருகன் வந்து தனிநபர் தாக்கல் கொடுக்கல, விஜயை நோக்கி அவதூறா பேசல, ஆபாசமா பேசல, கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தல, அவைக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில எதுவும் பேசல. அரசியலாக விமர்சனத்தை வச்சாரு, மாற்று கருத்தை பதிவு பண்ணார். அடிப்படையான ஒரு கேள்வியை தான் வச்சார். அதாவது திமுகவுக்கு கொள்கை அப்படின்னா திராவிடம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக கொள்கைன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே அண்ணாயிசம் தான் என் கோட்பாடு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இப்ப காங்கிரஸுக்கு தேசியம், பாஜகவுக்கு இந்துத்துவம், எல்லா கட்சிக்கும் கொள்கைன்னு ஒண்ணு சொல்றாங்க, அதை செயலாக்கம் பண்றாங்களே இல்லையோ சொல்றாங்க. இப்ப தவெகவுக்கு என்ன கொள்கை அப்படின்னு கேட்டார். பிறப்போக்கும் எல்லா உயிருக்குங்கிறது திருக்குறள்ரா, அது கொள்கை இல்ல, உன் கொள்கையை சொல்லு அப்படின்னு கேட்டார். அப்ப கொள்கைன்னா என்னன்னே தெரியாத கூட்டமா தான் அந்த கூட்டம் இருக்குங்கிறத அந்த அவையில வந்து அம்பலப்படுத்தி பேசினாரு. அப்புறம் செங்கோட்டை நன்மையில சேர்ந்திருக்காருல தவெகவுல, அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு சமூக நீதி எப்படி பேசுவ? ஏன்னா வாச்சாத்தியோட சூத்திரதாரி, வாசாத்தியில வந்து 18க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கூட்டு பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதுல அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக அதிகார மையமாக சூத்திரதாரியா வழங்கினது வந்து செங்கோட்டைய. அந்த செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ எப்படி சமூக நீதினு பேசுவ அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் செங்கோட்டையை வந்து அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டு நீக்கப்பட்டு தவெகவுக்கு போறாரு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா தவெகவுக்கு போன பிறகு ஜெயலலிதா படத்தையும் கூடவே கூட்டு போறாரு. அங்க போன பிறகு இதுவரைக்கும் வந்து ஜெயலலிதா படத்தை போடாத தவெகவோட பதாகையில ஜெயலலிதா படத்தை போட பார்க்க முடியுது, போடுறத பார்க்க முடியுது. அதே போல செங்கோட்டையோட சட்ட பைக்குள்ள ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறாரு. அதான் அண்ணன் துரைமுருகன் வந்து அந்த இடத்துல கிழிச்சு தொங்க விட்டாங்க. முதல் மாநாடு அக்டோபர் 27, 2024 முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்குது. அப்ப வந்து 5 பெரும் கொள்கை தலைவர்கள் தான் பெரியார் ஈவெரா, அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராசர், வேலுநாச்சியார், அப்புறம் வந்து அஞ்சலை அம்மாள். 5 ஒரு கொள்கை வழிகாட்டிகள் தான். ஆனா அடுத்த மதுரை மாநாட்டுக்குள்ள 2 பேரும் சேர்த்துட்டாங்க. யாரு? எம்ஜிஆரையும் அண்ணாவையும். இப்ப திடீர்னு பார்த்தா ஜெயலலிதாவையும் சேர்த்துட்டாங்க. அவ இதனாலதான் சொல்றேன், இது கொள்கை இல்ல, கூமுட்ட கூட்டம், இது தற்கொலைன்னு கூட அவர் சொல்லல.
இது தற்குறின்னு கூட அவர் சொல்லல, வியப்புக்குறின்னார். இதெல்லாம் அந்த வாதங்களை வச்சுட்டு வியப்புக்குறி அப்படின்னார். உடனே பாருங்க தவெக காரங்களுக்கு எப்படி எங்களை தற்குறின்னு சொல்லலாம் அப்படின்னு கூட்டத்திலிருந்து ஒருத்தர் கிளம்பிட்டேன். மற்ற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்த வந்து ஆர்வ கோளாறு இருப்பேன், ஒரு அவையில எப்படி நடந்துக்கிறது தெரியாம ஏதாவது பண்ணி விட்டுருவான். யாராவது மற்ற கட்சிகளை யாராவது ஒருத்தர் இருப்பான். ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அது மாதிரி தான் இருக்கேன். ஒருத்தருக்கு அரசியல் புரிதல் இல்லை, ஒரு மாற்று கருத்தை ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, ஜனநாயக பண்பு இல்லை, எதுவுமே இல்லை. அங்க வெறும் கத்துறது. அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போனோம்னா அந்த முதல் காட்சியில கதாநாயகனை காட்டுப்பாங்க. காமிச்ச உடனே ஓன் கத்துறது, விசில் அடிக்கிறது, அப்புறம் பாட்டு போட்டா போய் நடனம் ஆடுறது. இதே மனநிலையில தான் அவங்க எல்லாம் இந்த விவாத நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. நம்ம ஆளு நம்ம கட்சிக்காரர் பேசாரா, லயோலாமணி பேசாரா, என்ன பேசினாலும் கை தட்டணும், என்ன பேசினாலும் கை தட்டணும், என்ன பேசினாலும் ஆர்ப்பரிக்கணும். மற்றவங்க பேசுறாங்கன்னா ஏதாவது இடல இடல பேசி அவங்கள பேச விடாம தொந்தரவு பண்ணணும், கத்தி கூப்பாடு போடணும். இதுதான் அவங்க நோக்கம். இதுல அவங்க கட்சிக்காரங்க பேசுனதை மட்டும் வெட்டி எடுத்து போட்டு சம்பவம் பண்ணிட்டாரு, சிறப்பான சம்பவம் பண்ணிட்டாரு, மற்ற கட்சிகள் தெரிவிக்க விட்டாருமாங்க. அதே போல தவெக சார்பாக பேசக்கூடிய லயோலா மணியா இருக்கட்டும், ரமேஷா இருக்கட்டும், ராஜ்மோகனா இருக்கட்டும், அவங்க பேசுறப்ப பொதுமக்களுக்கு பேசுறது இல்லை, பொதுவான மக்கள்கிட்ட கொள்கை கோட்பாடை சொல்லி, நிலைப்பாட்டை சொல்லி, இன்னைக்கு அரச வன்முறைய அரச கொடுமையை சொல்லி, அவங்க கட்சிக்கான தேவையை சொல்லி இருக்கணும். ஒரு மேடை பேச்சு அப்படிதான் இருக்கணும். ஆனா இவங்க யாரும் வந்து பொதுவா மக்களுக்கு பேசுறது இல்லை, கட்சிக்காரனுக்கே பேசுறேன். கட்சிக்காரன்ட்ட என்ன பேசுனா கை தட்டி விடுமோ அதான் பேசுறேன். இப்ப தவெக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னா அந்த கட்சிக்காரன் கை தட்டுவான். ஆனா பொதுமக்கள்கிட்ட எப்படி ஆட்சியை பிடிக்கும், ஆட்சியை பிடிச்சா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாதான் அவன் ரசிப்பான், அவன் ஏற்பான். ஆனா இவங்க முழுக்க முழுக்க கட்சிக்காரன்ட்ட கைத்தட்டு வாங்குறதுக்காக அதை பேசி விடுறாங்க. அப்ப ரெண்டு சுற்றுலையும் வச்சு அண்ணன் தலைவர்கள் வந்து சாத்து சாத்து சாத்துறாங்க. சாத்து சாத்து சாத்துறப்ப அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தவெக தரப்புல இல்லை. பேசிய நண்பர் லயோலாமணியும் அவங்களோட அந்த கூட்டத்தை திருப்திப்படுத்துற வகையில என்னென்ன பேசினா வந்து கை தட்டுவாங்களோ, ஆறு பறிப்பாங்களோ, ஆரவாரம் அடைவாங்களோ அதை மட்டும் பேசிட்டு உட்கார்ந்துட்டாப்புல. மற்றபடி பெரிய ஆழமான அறிவுபூர்வமான வாதங்கள் கருத்துகள் அந்த பேச்சுல இல்லை. ஆனா அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து தவெக அப்படின்னு இந்த பிம்பத்தை கட்டுறாங்க இல்லை. ஏன்னா ரெண்டே விஷயம்தான், மிதமிஞ்சிய இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஊடக வெளிச்சம்.
அந்த ஊடக வெளிச்சம் தான் இந்த தவெகவோட அரசியலை வந்து அப்படியே தூக்கி எடுத்து வச்சிருக்கு. அந்த ஊடக வெளிச்சத்துல ஊடகத்தால ஒரு பிம்பமா கட்டப்படுறாரு விஜய். இவருக்கு இவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்கு, அவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்கு. அவர் வந்து நடந்தா ஊர்வலம், படுத்தா பேரணி, நிமிந்தா மாநாடு அப்படின்னு ஊடகங்களே வந்து ஒரு கருத்துருவாக்கம் செய்யுது. 40 விழுக்காடு வாக்கு இருக்கு, 60 விழுக்காடு வாக்கு இருக்கு, அவருக்கு அந்தமான்ல வாக்கு இருக்கு, அந்தமான தாண்டி அந்த பக்கம் வாக்கு இருக்கு அப்படின்னு என்னமோ சொல்றாங்க, என்னமோ சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து அவருக்கு பெரிய அளவுல வாக்கு இருக்கு அப்படின்னு அவர் உணர்ந்திருந்தார்னா 2024 பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்த பிறகு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டி போட்டிருப்பார். ஏன்னா 1972ல வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார் அதிமுகன்னு. இவங்க எதுக்கெடுத்தாலும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டுறாங்க. அண்ணா 67 ஆட்சி பிடிச்சதையும் 77ல வந்து எம்ஜிஆர் ஆட்சி பிடிச்சதையும், 77 ஆட்சி பிடிச்ச எம்ஜிஆர் வந்து 72ல கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்சு நான் 5 ஆண்டு காலம் கட்சி தேர்தலில் போட்டி போடணும்னு காத்திருக்கல. 73லயே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருது. அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை வேட்பாளர் எடுத்துறாரு. மாயத்தேவர் வந்து வெற்றி பெறாரு. வெற்றி பெற்ற பிறகுதான் ஒட்டுமொத்த tamilnadu மக்களை கவனமும் முழுக்க முழுக்க அதிமுக நோக்கி போகுது. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய புதுச்சேரி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுது. அதோட தொடர்ச்சியா 1977ல எம்ஜிஆர் வந்து முதல் முறையா ஆட்சி பிடிக்கிறார். அவ எம்ஜிஆருக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்தது போல எம்ஜிஆரை முன்னுதாரணமாக காட்டக்கூடிய தவெக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல போட்டி போட வேண்டியதானே. உங்களுக்கு ஏற்ப வசதியா வந்து அந்த களத்துல அதிமுகவும் இல்லை. நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டோம், திமுக போட்டி போட்டுச்சு, பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டி போடல. அப்ப எங்களுக்கு திமுக தான் சண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தவெக அந்த தேர்தலை போட்டி போட்டு பரப்புரை செஞ்சு, ஏன்னா ஒரு தொகுதி தான், நிலப்பரப்புன்னு சொன்னது, சுத்தி சுத்தி வந்திருந்தா இங்கே போல அங்கே கூட்டம் வந்திருக்கும். அப்ப அங்க வந்து பரப்புரை செஞ்சு திமுக ஈரோடு கிழக்குல வீழ்த்திருக்க வேண்டியதானே. ஏன் ஈரோடு கிழக்குல போட்டி போடல? ஏன் விக்கிரவாண்டியில போட்டி போடல? ஏன் செய்யல? செஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். அவங்க டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும், வாக்கெல்லாம் பெருசா இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சமகால உதாரணம் இங்க வந்து தவெகவுக்கு 20 விழுக்காடு வாக்கு இருக்கு, உறுதியா தெரியும் அப்படின்னு சொன்னார். யாரு? 8 முதலமைச்சர்களை உருவாக்கின பிரசாந்த் கிஷோர். 20 விழுக்காடு வாக்கு இருக்கு. அந்த தவெகவோட தலைவர் விஜய் வந்து பீகாருக்கு எனக்கு வந்து பரப்புரை பண்ணுவாரு, அவர் பணியுரே தாண்ட மாட்டாரு. ஆனா பீகாருக்கு வருவாருன்னு பிரசாந்த் கிஷோர் நம்பினார். பீகாருக்கு வந்து பரப்புரை பண்ணுவாரு, பீகார்ல அவர் என்னங்க பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா, இல்ல பீகார்ல வந்து மதிய நேரத்துல வந்து விஜயோட படங்களை தான் டப்பிங் பண்ணி இந்தியில பாத்துட்டு இருக்கிறாங்க. டப்பிங் பண்ண இந்தி படங்களை, டப்பிங் பண்ண விஜயோட படங்களை இந்தியில பாத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு, விஜய் பரப்புரை பண்ணா எடுபடும் அப்படின்னாரு. ஆனா விஜய் அங்க பரப்புரைக்கெல்லாம் போகல. பீகார்ல வந்து பிரசாந்த் கிஷோர் போராட்டங்கள்ல கூகுன்னு மக்கள் கூட்டம். இவர் விஜயோட வாகனத்துல எப்படி வந்து அழில் கூட்டம் ஏறிச்சோ அதே போல பிரசாந்த் கிஷோரோட வாகனத்திலையும் அங்க ஒரு கூட்டம், அங்க குரங்கு கூட்டம் நினைக்கிறேன், கூட்டம் வந்து வாகனத்தை ஏறிச்சு. அப்ப அவர் போராட்டம் பூரா கூட்டம். அவரும் சொன்னாரு, என்னோட சன்சுராஜ் கட்சிக்கும் பாஜக கூட்டணிக்கு தான் போட்டி, ரெண்டே பேருக்கிட்டே தான் போட்டி அப்படின்னாரு. நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் 25 இடங்களை கூட பெறாது, 25 இடங்களை பெற்றுட்டா நான் வந்து அரசியல் விட்டு போயிடுறேன்னாரு. ஆனா முடிவு என்னாச்சு, விளைவு என்னாச்சு? ஒட்டுமொத்தமா 4 விழுக்காடு வாக்களை கூட யார் பெறல? பிரசாந்த் கிஷோர். 25 இடங்களை கூட பெறாதுன்னு சொன்ன நிதிஷ்குமார் 75 இடங்களை பெற்றார். அது மட்டும் இல்லாம எல்லா இடங்களையும் படு தோல்வி. அரசியல் விட்டு விலக போறீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல, நான் ஒரு நாள் மௌன விரதம் இருக்கேன் அப்படின்னாரு. அப்ப விஜயும் 2026 பிறகு மௌன விரதம் தான். ஏன்னா அவருக்கு ரொம்ப எளிமை இல்லை, சும்மாவே பேச மாட்டாப்புல. மௌன விரதம்னா எளிமையா இருக்கலாம். இப்படி வந்து கொள்கையும் இல்லாம, கோட்பாடும் இல்லாம, கள செயல்பாடும் இல்லாம tamilnaduல வலதுசாரி இயக்கங்கள் இருக்கு, இந்துத்துவ இயக்கங்கள் இருக்கு. ஆனா அந்த இந்துத்துவ இயக்கங்கள், வலதுசாரி இயக்கங்கள் கூட நான் போராட்ட களத்துக்கு வரமாட்டேன், என்ன வேணா வந்து பார்த்துட்டு போன்னு சொன்னது கிடையாது. இத்தனைக்கும் வலதுசாரி இயக்கங்களுக்கு இந்த போராட்டத்தின் மீது, இந்த போராடக்கூடியவங்கள் மீது ஒவ்வாமை இருக்கு, எதிர்ப்புணர்வு இருக்கு. போராடக்கூடிய ஆட்களை தேச விரோதி, சமூக விரோதி, ஆன்டி இந்தியன், நகர்ப்புற நக்சல் சொல்லக்கூடிய வலதுசாரி அமைப்புகள் கூட போராடுறாங்க அப்படின்னா அதை அரசியல் பண்றதுக்கு களத்துல போய் பார்க்கும். ஆனா முதல் முதலாக போராடக்கூடியவங்களை வீட்டுக்கு, அலுவலகத்துக்கு வரவழைச்சார் விஜய். அதே போல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களை எம்ஜிஆரே போய் இறங்கி தான் பார்த்தாரு. எம்ஜிஆர், இவங்க சொல்ற எம்ஜிஆரே போய் அந்த வெள்ளத்தண்ணிக்குள்ள இறங்கி தான் போய் பார்த்தாரு. ஆனா விஜய் வந்து அவங்களை அலைக்கா தூக்கிட்டு வந்து இங்க பனையூர்ல வச்சு நிவாரண பொருள். நாளைக்கு ஒரு வேளை விதி விலக்கா தப்பி பொழைச்சாரு விஜய் மட்டும் 236 இடங்கள்ல விஜய் மட்டும் ஜெயிச்சாருன்னு வச்சுக்குவோம், சட்டமன்ற உறுப்பினரா ஜெயிச்ச பிறகு சபாநாயகரை வந்து அந்த நாற்காலி எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொல்லுங்க, நான் வந்து சபை நிகழ்ச்சியில பங்கேற்கணும்னு ஆர்வமா இருக்கேன்னு சொல்லுவார. இப்படிப்பட்ட ஒரு கட்சி, கொள்கை இல்ல, கோட்பாட்டு நிலைப்பாடுகள் இல்ல, கள செயல்பாடு இல்ல, சேவை மனப்பான்மை இல்ல, கருணை இல்ல, மக்கள் மீது ஒரு கருணை ஒரு கரிசனம் எதுவும் இல்ல. 41 பேர் செத்து போன பிறகும் கரூருக்கு போகல, அம்போன்னு விட்டுட்டு ஓடி வந்தாரு. அதுக்கும் பிறகும் கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியோ கூச்ச உணர்வோ இல்லாம அதை வச்சு அரசியல் பண்ணாரு. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை திரும்ப திரும்ப மக்கள் மன்றத்துல தோல்வித்துக் கொண்டிருப்பது naam tamilar கட்சி. குறிப்பா அண்ணன் சாட்டை தொடர்பாக பேசக்கூடிய அந்த காணொலிகள், சாட்டையில போடக்கூடிய காணொலிகள்லாம் ஒட்டுமொத்த தவெகவோட தற்கொலை கூட்டத்தோட அடிமடியில கை வைக்குது. அவங்களால சமாளிக்க முடியாம புலம்பி தவிக்கிறாங்க. அதுல ரொம்ப அழகா கேட்டார், கரூர் வழக்கு ஒரே ஒரு வழக்கு, இதுல விஜய் மேல கூட வழக்கு போடல. அதுக்கு வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. ஒரே வழக்குல பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. ஏன்னா காவல்துறை மீது, அஜித்குமாரோட மரணத்துல காவல்துறை மீது குற்றச்சாட்டு. அந்த வழக்குல கூட சிபிஐ விசாரணை வேண்டாம், காவல்துறை மேல குற்றச்சாட்டு இருக்கிறப்ப சிபிஐ விசாரணை வேண்டாம்னு ஒட்டுமொத்த மக்கள் நினைக்கிறாங்க. அப்ப வழக்கு சிபிஐக்கு மாத்தப்படுது. அப்ப அந்த சமயத்துல கூட சிபிஐ வேண்டாம்னு சொன்ன விஜய் இந்த கரூர் மரணத்தை சிபிஐக்கு மாத்தினதை வரவேற்று நீதி வெல்லும் அப்படின்னு ட்வீட் போடுறாரு. அப்ப இந்த ஒரு வழக்குல ஒட்டுமொத்தமா படுத்துட்டாங்க. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து 200க்கும் மேற்பட்ட வழக்குகள், 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம், naam tamilar கட்சி பிள்ளைகள் மீது NIA விசாரணை, NIA சோதனை, இத்தனைக்கும் இத்தனை அடக்குமுறைக்கும் பிறகும் கூட நிலைப்பாட்டுல கோட்பாட்டுல அந்த உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். அப்ப naam tamilar கட்சிக்கு விழக்கூடிய வாக்க யாராலையும் பிரிக்க முடியாது. naam tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துற தற்கூரி இல்லை, அவன் தற்கூரியோ ஆட்சியக்குரியோ கேள்விக்குரியோ எதுவும் இல்லை அப்படின்னு அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த அவையில போட்டு உடைச்சாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகனோட பேச்சுக்கு வந்து லயலா நண்பர் லயலா மணியால ஈடு கொடுத்து பேச முடியல. என்ன பேசினாலும் அண்ணனோட பக்கத்துல நிக்கல. அப்ப அந்த அவையில வந்து கத்தி கூப்பாடு போட்டவங்க கடைசியில கப்சிப்னு ஆகி எரிஞ்சு போயிட்டாங்க. அதனால இது வந்து கருத்தியல் ரீதியான விமர்சனங்கள். இதுக்கு பதிலளிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட முதல் கருத்தியல் தெளிவு இருக்கணும், அது இல்லை. அதே போல பேசுறப்ப சொன்னாரு, நாங்க congress தோலுரிக்கிறோம், congress இனத்தை அழிச்ச கட்சின்னு. ஆனா உங்க தலைவர் விஜய் வந்து congressல மாநில தலைவர் பொறுப்பு கொடுங்க இளைஞர் பிரிவுல அப்படின்னு கேட்டாருங்கிற உண்மையும் அதே அவையில போட்டு உடைச்சிட்டார். அதனால இந்த தாக்குதல் எல்லாம் சும்மா தொடக்கம்தான். இனி வரக்கூடிய விவாத அரங்கு, மக்கள் மன்றம் எல்லாத்துலயும் இந்த போலித்தனத்தை தோலுரிப்போம், தற்கூரி கூட்டத்தை கதற விடுவோம்.